Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான தை மாதம். இந்த தை மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இப்போ உள்ள நம்மளுடைய பேரண்ட்ஸில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதப்பா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் தை மாதம் ஒரு சிறப்பை மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போல தான் பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு பொன்னான மாதம்தான் தை மாதம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தை மாதம் நம்மளுடைய ஆங்கில தேதிக்கு, ஆங்கில மாதத்துக்கு எந்த டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாழக்கிழமை. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணுறேன், வியாழக்கிழமை பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வியாழக்கிழமை வரையும் நம்மளுடைய த தை மாதம் முழுமையாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ஒரு மாதம் தொடங்கும் கிழமையும் அதே மாதம் முடியும் கிழமைங்கிறது ஒரு அதிசயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை இது வருது அப்படிங்கிறது என்னுடைய செயல்பாடு, ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு இந்த வருடத்தில் இந்த தமிழ் மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நட்சத்திரமும், அதாவது வியாழக்கிழமை பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தின் முடிவு நாளான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கும்போது, பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே நம்ம எப்போவுமே தமிழ் மாதம் அப்படின்னு சொன்னோடனே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வட்டம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா சூரியன், குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய மிகப்பெரிய ஆளுமை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசிக்கான எதிர்கால தை மாத பலனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாதத்துடைய துவக்கமே உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்த அதிபதியான செவ்வாய் ராசியிலே அமர்ந்து ராசிக்கு ரெண்டில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதி மற்றும் பதினொன்றாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்திலும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்திலும் அமர்ந்து ஒரு இயக்கம் உருவாக்கக்கூடிய அற்புதமான தருணம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்முடைய தமிழர்களின் தாரக மந்திரம். ஸோ அப்படிப்பட்ட மந்திரம் எங்கே அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும், எங்கே அதிகமாக ஒரு பிரதிபலிக்கும் அப்படின்னா, எப்பவுமே ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகமாக பிரதிபலிக்கும். ஏன்னா நீங்கள் தான் வந்து எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உதவி செய்தால் கூட அதை வந்து ஒரு எதிர்பார்ப்போடு செய்யக்கூடிய ஆள் கிடையாது. நம்ம உதவி செய்கிறோம், அவங்க நல்லா இருந்தால் போதும். நம்ம ஒரு வேலையை வாங்கி தரோம், அவங்க நல்லா இருந்தால் போதும். ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டத்தில் வந்து வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம், அவங்க நல்லா இருந்தால் போதும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு, ஒரு குரு ஸ்தானத்தில் இயங்கக்கூடிய அமைப்பு தனுசு ராசியோட இயல்பான குணம். அவங்க உங்களுடைய குணத்தை பற்றி சொல்கிறதா நிறையா சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான குருவின் அமைப்பை கொண்ட நம்முடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் முதல் நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். நிறைய நிறைய மாற்றங்கள். என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்ப பெரிய தடையாக, ரொம்ப ஒரு பிரச்சனையாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அதெல்லாம் அப்படியே அசால்ட்டாக தூக்கி விட்டுடலாம். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் என்ன பண்ணுவோம், உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, கடந்து போய்கிட்டே இருப்பாங்க. அதேபோல் பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள வில்லங்கம், பிரச்சனை, கவலை இதெல்லாம் இருக்குன்னா அது நிவர்த்தி ஆக போகுது. உங்கள் பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைக்க போகுது.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்களுடைய திருமண வாழ்க்கை நிறைய போராட்டங்கள் இருக்குது. அதாவது எது பாலினத்தவர் வந்து புரிந்து கொள்ளக்கூடாத சூழ்நிலையில் அவங்களே ஒரு கட்டமைப்பு வச்சுக்கிடுவாங்க. நீங்கள் இப்படித்தான், நீங்கள் வந்து எப்பயுமே அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருப்பீங்க, நீங்கள் அவங்கள கேர் பண்ண மாட்டீங்கன்னு அவங்களாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு கற்பனையை வச்சுக்கிட்டு உங்களை கஷ்டப்படுத்துவாங்க. ஆனால் நீங்கள் பொதுவாக உங்களுடைய குணம் என்ன, உங்களுடைய பார்ட்னர் மேலே அளவு கடந்த அன்பு வைக்கிறது தான் நீங்கள். தன்னுடைய லைஃப் பார்ட்னர் தான் கூட இருக்கணும்னு ஆசைப்படுறதான் உங்களுடைய எண்ணம். ஆனால் அதுவே நடக்காத போது தான் உங்கள் மனசு டிப்ரெஷன் ஆகும், நிறையா பிரச்சனையை சந்திக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவீங்க, உங்களுடைய செயல்பாடை வெளிப்படையாக பேசுவீங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை பிடிச்சிக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, தான் பிடிச்ச காலுக்கு மூணு, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிறத ஒரு வார்த்தைக்கு ஏற்றவாறு உங்களை ஒரு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இப்படி தான் லைஃப்பில், பார்ட்னர்ஷிப்பில், ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையில் அதிகமாக லாக்கான கஷ்டப்பட்டு, அதாவது இஷ்டப்பட்ட வாழ்க்கையிலையுமே கஷ்டப்பட்டு வாழக்கூடிய தன்மையில் வாழக்கூடிய சூழ்நிலை நம்முடைய தனுசு ராசினியர்களுக்கு கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள். ஸோ அந்த செயல்பாடுகள் வந்து ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம், ஒரு மகிழ்ச்சி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கீங்களா? உறுதியாக கிடைக்கப்படும். உங்களை கஷ்டப்பட்டு வந் கஷ்டப்படுத்தின்னு வந்தவங்க, உங்களை கஷ்டத்தை மட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்தவங்க என்ன பண்ண போகிறாங்க, கொஞ்சம் மனமாற்றம் அடைய போகிறாங்க. அவங்களுடைய மனசு மாறும், உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில் அவங்க மாறுவாங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள புரிஞ்சனால தான் கூட இத்தனை நாள் இருக்கீங்க. புரிஞ்சனால தான் கோவப்படாமல் அவங்க செஞ்ச மிகப்பெரிய ஒரு என்ன சொன்னால் கஷ்டமான சூழ்நிலையில் கூட அவங்களுக்கு எதுவும் ஆப்போசிட்டாக செய்யாமல் சிரிச்சுக்கிட்டே விடு பார்த்துக்கலாம், எல்லாம் என் கர்மா அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு வாழ்ந்தீங்க. ஸோ அப்போ இந்த நிலை உறுதியாக உங்களுக்கு மாறப்போகுது, மாற்றங்கள் உண்டு. அதே போல் நம்மளோட தனுசு ராசி என்பவர்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வரன் உங்களுக்கு பார்த்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு பார்த்தாலும் சரி, உறுதியாக உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி உண்டு. குலதெய்வ கோயிலுக்கு இந்த வட்டம் கொஞ்சம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க. குலதெய்வ கோயில் லாங்கில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் குலதெய்வ கோயில் போயிட்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் யாரெல்லாம் நம்மளுடைய தனுசு ராசியில் சொந்தமாக தொழில் செய்கிறீங்களோ அவங்க தொழில் நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு சூழ்நிலைகள் கிரகங்கள் கொடுக்குது. ஸோ நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயந்தான். நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதம் என்பதை ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த தை மாதத்துடைய முதல் நாளே நீங்கள் முடிவெடுத்துக்கோங்க.
உறுதியாக உங்கள் மனசில் உள்ள ஆசைகள், எதிர்பார்ப்புகள், கனவுகள் என்று சொல்லக்கூடிய அத்தனை விதமான நல்ல விஷயங்களும் நிறைவேறக்கூடிய ஒரு பொன்னான மாதங்கிறதையும் என்ன பண்ணுங்கள், மனதுக்குள்ளே ஸ்டார்டிங்லேயே வச்சுக்கோங்க. கண்டிப்பாக படிப்படியாக தை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக உங்களுடைய ஆசைகளும் உங்களுடைய தேவைகளும் பூர்த்தியாகுங்கிறது உண்மை. என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, வண்டி வாகனங்களில் சிறு சிறு பழுது ஏற்படுவதற்கான சூழ்நிலை உண்டு. அல்லது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஏதாவது ஓயாமல் எலக்ட்ரிக்கல் பொருட்கள் அடியாகிட்டே இருக்கும், அல்லது வீட்டில் ஏதாவது சின்ன சின்ன பொருட்கள் அடியாகிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அதில் வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கணும், பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் வந்து வண்டி வாகனங்களில் பழைய வண்டி வாகனங்கள் வாங்குவதை முற்றிலும் தவிர்த்தணும். இந்த வட்டம் வண்டி வாங்குனீங்கன்னா புதிய வண்டி வாங்குங்க, இல்லைன்னா வண்டி வாங்காதீங்க. சரியா? அதில் கவனமாக இருங்க. அம்மாவுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் அப்பாவுடைய ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்ககிட்ட விவாதங்கள் பண்ணுவது, இந்த வார்த்தையை சொல்கிறேன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்ட்டு விவாதங்கள் பண்ணுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நம்முடைய தனுசு ராசி அன்பர்கள் இந்த தை மாதத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு அமாவாசை அன்று திதி தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பௌர்ணமி நாளன்று உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுடைய, அதாவது உங்களுடைய ஆசிரியர் இருக்காங்களா, நீங்கள் என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் சரி, ஓகேவா, உங்களுடைய ஆசிரியர் உங்கள் பக்கத்தில் இருக்காங்கன்னா உங்களுக்கு கற்றுக் கொடுத்த தொழிலை, படிப்பை, உங்களுடைய வாழ்க்கையை கற்றுக் கொடுத்த உங்களுடைய குருமார்கள், ஆசிரியர்கள் இவர்களிடம் பாதம் தொட்டு வணங்குவது மூலமாக, அதுவும் பௌர்ணமி அன்று நீங்கள் உங்களுடைய குருமார்களுடைய ஆசீர்வாதம் வாங்குவது உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கசப்பான செயல்பாடுகள், போராட்டமான விஷயங்கள் எல்லாமே விலகி மகிழ்ச்சியான சூழ்நிலையிலும் வெற்றிக்கான ஒரு வாய்ப்பையும் உருவாக்கக்கூடிய தன்மையில் கோச்சார கிரகங்கள் உறுதியாக கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தில் நான் சொன்ன விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சொன்னது வழிபாடில் குரு காலில் விழுந்து, உங்களுடைய ஆசிரியர் உங்களுடைய குருமாருடைய காலில் விழுந்து ஆசிரியர் வாங்க போகிறீங்க, வேறு எதுவும் பண்ணலை. ஸோ இதை பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா மகிழ்ச்சியும் வெற்றியும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.